பழங்கள் தானம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க, வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லுவோம். இப்படிப்பட்ட பழங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக லாபம், மன நிம்மதி, நினைத்த காரியம் நடக்கும், ஆரோக்கியம் வரும் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் பழங்கள் தானங்கிறது ஒரு ரகசியமாக இருந்தாலும் ஒரு சில பழங்கள் நம்ம சாப்பிட சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த பழங்கள் நீங்கள் போய் சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க, கான்ஸ்டிபேஷன், அடி வயிறு பிரச்சனைகள் இருந்தால் நல்லது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த விளாம்பழம் வந்து இருக்குது பாருங்கள், அது மட்டும் நீங்கள் அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடக்கூடாது. சார் என்ன சார் சொல்கிறீங்க, உண்மையாவா சார்? ஆமாம், மற்ற பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்லாம். மாம்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், எல்லா பழமும் நீங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு பழம் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த விளாம்பழம் இருக்குது மாத்திரம், அதை மட்டும் ஒரு பழம் எடுத்தீங்கன்னா அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஒரு பழம் எடுத்தீங்கன்னா அந்த பழம் முழு பழத்தையும் நீங்கள் தான் சாப்பிடணும். எதற்காக அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு மூலிகை ஒன்று உண்டு. அது உங்களை இளமையை ஆக்கிறதும், உங்களது வியாதியை போக்குறதும், உங்கள் தேக ஆரோக்கியத்தை காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு சின்ன நரம்பு ஒன்று இருக்கும். அந்த நரம்பில் தான் அந்த மூலிகை ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த மூலிகை வந்து நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு பலன் தரணும். அதை மட்டும் வேற ஒருத்தர் கொடுத்துட்டிங்கன்னா, வெறும் பழம் சாப்பிட்டீங்கன்னா விளாம்பழம் சாப்பிட்டதனுடைய பலனே உங்களுக்கு கிடைக்காது. அதனால தான் மற்ற பழங்களை இப்போ நீங்கள் பூசணிக்காய் இருக்குன்னு வச்சுங்களேன், அதை வீட்டுக்கு கொண்டு வந்தால் எல்லாருக்கும் துண்டு போட்டு அக்கம் பக்கத்து வீடு, எதிர் வீடு, பக்கத்து வீடு, மேல் வீடு, கீழே வீடு எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். அதை வந்து நீங்களே சாப்பிடக்கூடாது. அந்த பூசணிக்காய் நீங்கள் சமையல் பண்ணும்போது கூட எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். அந்த மாதிரி இது ஒரு வகையான காய், இந்த மாதிரி ஒரு பழம். இந்த விளாம்பழத்தை நீங்கள் யானைக்கு கொடுத்து பார்த்தீங்கன்னா அது எப்படி சாப்பிடுதுன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அது கடைசியில் அந்த கொட்டையை, அந்த மேல் ஓட்டை எடுத்துன்னு வந்து வெளியே போடும். அந்த ஓடு ஒடியாத மாதிரி தெரியும், உள்ளே இருக்கிற பழங்கள் மட்டுமே இருக்காது. நல்ல ஜம்முன்னு சுரண்டி மீண்டும் அந்த கொட்டையை வந்து பழம் மாதிரி இறுக்கி தூக்கி வெளியே போட்டுரும். அவ்வளவு ரகசியமானது அந்த விளாம்பழம். ஆகவே என்னுடைய அன்பு நேயர்கள், இனிமேல் பட்டு நீங்கள் விளாம்பழம் சாப்பிட்றதா இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒரு விளாம்பழம் வாங்கி கொடுத்து தனித்தனியாக சாப்பிடுங்க. தனித்தனியாக அந்த மூலிகையை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. SUBSCRIBE பண்ணுறீங்களா? காலையில் 9 மணிக்கு ஒரு ப்ரோக்ராமோ, 5 மணிக்கு ஒரு ப்ரோக்ராமோ, அது இல்லாமல் சனிக்கிழமை தோறும் தந்தி டிவிலையும் பாருங்கள். நன்றி.